இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம் கோயம்புத்தூர் மாவட்டம் மக்கள் நலவாழ்வுத்துறை அங்கேருந்துன்னு சொல்லி தான் வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை வந்து நிரப்புறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் 8/8/2025 அப்போ வர அப்ளை பண்ணிக்கலாம். அன்றைக்கி ஈவினிங் வந்து 5 மணி வரை டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபார்மசிஸ்ட், இதுக்கு வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, diploma in pharmacy or bachelor of pharmacy or Pharm D அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் கம்பல்சரி படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Tamil Nadu pharmacy council and must keep, அதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் நீங்கள் படித்தது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15,000 இருக்கும். 35 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து லேப் டெக்னீசியன் குரூப் 3 லேபர் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மஸ்ட்டு நீங்கள் வந்து +2 வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லேப் டெக்னீசியன் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் good physique, good vision and capacity, உங்களோட ஃபிசிக்ஸு குட் ஃபிசிக், அதாவது உடல்நிலை எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேலரியை பொறுத்தவங்க வரைக்கும் உங்களுக்கு 13,000 சேலரி இருக்கும். 35 வயசுக்குள்ளே இருக்கணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து staff nurse, இதுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 93 வேக்கன்சி இருக்குது. ஸோ வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 108 வேக்கன்சி. staff nurse ஐ பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ நீங்கள் நர்ஸ் முடிச்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி 18,000 கொடுத்துருக்காங்க. 50 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த பதவிகள் எல்லாமே தற்காலிகமானதான் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. எந்த ஒரு காலத்திலும் பணிகள் வந்து நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் வந்து இணையும் போது நீங்கள் வந்து ஒப்புதல் கடிதம் கொடுத்துட்டு ஒரு 11 மாதம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், 219 ரேஸ் கோர்ட் ரோடு, கோயம்புத்தூர் 18. இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும் ஃபார்மை வந்து. அடுத்து விண்ணப்பத்தை வந்து நீங்கள் நேர்லையோ விரைவு தபாலோ இது இந்த மாதிரி எதுலனாலும் நீங்கள் தரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டல் கொடுத்துருக்காங்க. இதில் போயிட்டு கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, விண்ணப்பத்தில் வந்து விண்ணப்பதாரரோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டியிருக்கணும். அடுத்து வந்து முகவரி, அலைபேசி எண் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சான்றின் மதிப்பெண் நகல் சான்றிதழ் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன். அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி உடனுக்குடன் ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நீங்கள் நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.